நம்ம கொஞ்சம் கண்ணை சந்தா போதும், எல்லாத்து மேலேயும் லேபிள் ஒட்டி ஸ்டிக்கர் ஒட்டி நம்மளையே இவங்க தான் இதெல்லாம் செஞ்சாங்க அப்படின்னு நம்ப வைக்கிறதுல திமுக பக்கா கில்லாடி. அப்படி விஞ்ஞான ஊழல் செய்யறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டுறதுலயா இருக்கட்டும், இவங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அதுல பயங்கர கை தேர்ந்தவங்க திமுக காரங்க அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இப்ப இவங்க உருட்டுற புதிய உருட்டு என்ன அப்படின்னா, மின்னணு பாகங்கள் உற்பத்தி செய்யறதுல தமிழ்நாடு டாப்ல இருக்கு, அடிச்சுக்க ஆளே இல்லை, அப்படி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்க கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு TRB ராஜா அவர்கள் ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க 3 நாள் முன்னாடி. இதை பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. mkstalin அப்படிங்கிற ஆளுமையால பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குவியுது. நாம தான் வந்து டாப்ல இருக்கோம். குறிப்பா இந்த மின்னணு பாகங்களுடைய உற்பத்தி செய்யறதுல தமிழ்நாடு 5 ப்ராஜெக்டை தட்டி தூக்கி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு TRB ராஜா அவர்கள் ஒரு 3 நாள் முன்னாடி ஒரு ட்வீட்டை போட்டாரு. நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு, என்னடா இவங்க எவ்வளவு நல்லவங்க இல்லையே, என்ன இந்த மாதிரியான விஷயத்த சைலண்டா கையாளுறாங்களே அப்படின்னு பார்த்தோம். உண்மை என்ன அப்படின்னா, இந்த ஸ்கீம்ல இவங்க வந்து 5 ப்ராஜெக்டை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது உண்மைதான். பட் ஆனா நீங்க எதுக்கு அதை கொண்டாடுறீங்க அப்படின்னு தான் நம்ம கேட்கணும். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட் அதுல என்னவா இருக்கு, இந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து மோடி அரசாங்கம் என்ன மாதிரியான முனைப்புகளை எடுக்கிறாங்க, இப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்யக்கூடிய எல்லா ஸ்கீமுக்கும் நம்ம லேபிள் ஒட்டிக்கிறது எப்படி சரியா இருக்கும் அப்படிங்கறதான் கேள்வியா இருக்கு. அதோட சேர்த்து தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் மோடி அரசாங்கம் கொடுக்குது? எப்ப பார்த்தாலும் வந்து பாஜக அரசாங்கத்தை குற்றம் சொல்றதையே பொழப்பா வச்சுட்டு இருக்க திமுக இப்படி அவங்க கொண்டு வரக்கூடிய நல்ல விஷயங்களை வந்து பொதுமக்களுக்கு தெரிவிக்கிறதே இல்லை. நாம இதை கண்டிப்பா தேடி தெரிஞ்சுக்கணும். இந்த பர்டிகுலர் ஸ்கீம் மூலமா என்ன மாதிரியான நன்மைகள் வந்து தமிழ்நாட்டுக்கு நடக்க போகுது அப்படிங்கறத நான் சொல்ல போறேன். இந்த எலக்ட்ரானிக் இண்டஸ்ட்ரி அல்லது உள்நாட்டு உற்பத்தியில வந்து எப்படி வந்து இந்திய அரசாங்கம் வந்து கையாளுது, நமக்கு உள்நாட்டுல நம்மளுடைய உற்பத்திகளை உருவாக்குறதுக்கு என்ன மாதிரியான ஸ்கீம் எல்லாம் கொண்டு வராங்க, குறிப்பா Make in India, Atma Nirbhar Bharat போன்ற திட்டங்கள் மூலமா இந்தியா முழுக்க பல மாநிலங்களுக்கு நிறைய திட்டங்கள் கொண்டு வராங்க. குறிப்பா தமிழ்நாட்டுக்கு இவங்க கொண்டு வரக்கூடிய திட்டங்கள் அதுல பாத்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் ஸ்கீம்ஸ் அப்படிங்கிறது ECMS அப்படின்ற ஸ்கீமுக்கு கீழே 7 ப்ராஜெக்டை அறிவிச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பரான ப்ராஜெக்ட். இதுல 5 ப்ராஜெக்ட் வந்து தமிழ்நாடு தட்டு தூக்கி இருக்கு அப்படின்னு சொல்லணும். தமிழ்நாட்டுக்கு தான் அந்த 5 ப்ராஜெக்டை சேர்க்கிறாங்க. மொத்தம் இந்த ப்ராஜெக்ட்ஸோட வேல்யூ பாத்தீங்கன்னா, இந்த 7 ப்ராஜெக்டோட வேல்யூ 5532 கோடி இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் தான் வந்து கொண்டு வராங்க. அதுல 5 ப்ராஜெக்ட், 7ல 5 ப்ராஜெக்ட் தமிழ்நாட்டுல தான் வந்து எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க. அந்த 5 ப்ராஜெக்டோட வேல்யூ மட்டும் பாத்தீங்க அப்படின்னா 4200 கோடி. கிட்டத்தட்ட அந்த 100% 77% தமிழ்நாடு தான் இதை வந்து கையாள போகுது. தமிழ்நாட்டுல தான் இதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆனது நடக்க போகுது. Companies like Gain Circuits and Ascent Circuits அப்படிங்கிற கம்பெனிஸ் வந்து கிட்டத்தட்ட 4600 கோடி ரூபா வந்து முதலீடு செய்ய போறாங்க. அதன் மூலமா வந்து நமக்கு 3600க்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்பு உருவாகும். இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உள்நாட்டிலேயே வந்து நம்ம அந்த எலக்ட்ரானிக் காம்பனன்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணும் பொழுது நம்ம பொதுவா வந்து இந்த காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங்க்கு நம்ம பல நாடுகள்ல நம்பிதான் இருக்கோம், இறக்குமதியை நம்பிதான் வந்து இந்த துறையானது இருக்கு. இதன் மூலமா இந்த மாதிரி இந்த ஸ்கீம் மூலமா டெவலப்மெண்ட் நடக்கும் பொழுது நமக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்திற்கு 20,000 கோடி பக்கமா வந்து நம்ம இறக்குமதி பண்றோம் இல்லையா, அதுல ரெடியூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இப்போ நம்ம உள்நாட்டு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பும் இன்க்ரீஸ் ஆகும், அதே மாதிரி நம்ம இறக்குமதி பண்றோம் இல்லையா, அந்த வேல்யூவும் குறையும் அப்படிங்கிற நோக்கத்துல தான் இதை செய்யறாங்க. குறிப்பா நேஷன் வைடு இதுக்கான பட்ஜெட் வந்து மத்திய அரசு செஞ்சிருக்கிறது என்னன்னா, டோட்டலா எடுத்தோம் அப்படின்னா எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் இருக்கு இல்லையா, காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங், இதுக்கு மட்டும் இந்த ஸ்கீமுக்கு மட்டும் கிட்டத்தட்ட 22,919 கோடி வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டா பிளான் பண்ணியிருக்காங்க. அதை தான் பட்ஜெட் பண்ணியிருக்காங்க. இது மூலமா வந்து பாத்தீங்கன்னா இந்த துறை வந்து பயங்கரமான ஒரு வளர்ச்சியை அடையும். ஸோ இந்த மாதிரி உள்நாட்டு உற்பத்திக்கு பயங்கர இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த துறை மட்டும் கிடையாது, பல துறைகள்ல நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வராங்க. குறிப்பா மோடி அவர்கள் தூத்துக்குடிக்கு வரும்பொழுதெல்லாம் தென் மாவட்டங்களுக்கு நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க, மெரைன் டைம்ல இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க. நம்ம முதல்வரும் தான் ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு ஊருக்கு போறாரு, துபாய்க்கு போறேன், ஜப்பானுக்கு போறேன், லண்டனுக்கு போறேன்னு. ஏதாச்சும் உண்மையான இன்வெஸ்ட்மெண்ட்டை இவங்க கொண்டு வந்திருக்காங்களா? ஆனா மத்திய அரசு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது. நீங்க ஸ்டிக்கர் ஒட்டிக்கோங்க, தமிழ்நாட்டுல அவ்வளவு ஸ்கில்டு பர்சன்ஸ் இருக்காங்க, தமிழ்நாட்டுல அவ்வளவு வளங்கள் இருக்கு, நம்மளால நிறைய விஷயங்கள் செய்ய முடியும் அப்படிங்கிறதா உண்மை. பட் ஏன் நமக்கு பெரும்பாலான இன்வெஸ்ட்மெண்ட் வரல அப்படின்னா இவங்க கமிஷன் கான்ட்ராக்ட்ல கான்சென்ட்ரேட் பண்றதுனால தான் இங்க நமக்கு பெரும்பான்மையான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படிங்கிறது வரவே வரமாட்டேங்குது. ஆனா வந்து வெள்ளை அறிக்கை கேட்டோம் அப்படின்னா நமக்கு கதை விடுவாங்க. நாங்க அதிமுக ஆட்சியில இருந்து இப்ப பாத்தீங்க அப்படின்னா நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து 10 மடங்கு உயர்ந்திருக்கு, பல லட்சம் கோடி நாங்க வந்து கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கிற கதையெல்லாம் சொல்லுவாங்க. பட் ஆனா மத்திய அரசு தமிழ்நாட்டு மேல அக்கறை எடுத்து நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய வளங்கள், மேன் பவர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகம். மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் இங்கே தான் கொடுக்குறாங்க. குறிப்பா இந்த எலக்ட்ரானிக் காம்பனன்ட் மேனுஃபேக்சரிங் அப்படிங்கிற விஷயம் வந்து பல பேருக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கும். குறிப்பா தமிழ்நாட்டுல மட்டும் பாத்தீங்கன்னா 4000க்கும் மேற்பட்ட யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி மட்டும் கிட்டத்தட்ட வந்து 36,612 கோடி வருடத்திற்கு உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த 4200 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஸ்பெஷல் அப்படி சொல்லலாம். ஆனா மோடிஜியோடைய லீடர்ஷிப்க்கு கீழே தான் வந்து இந்த விஷயம்லாம் நடக்குது அப்படிங்கிற உண்மையை வந்து திமுக மறைச்சிரும். ஏன்னா மத்திய அரசுக்கு வந்து எந்த கிரெடிட்டும் போயிடக்கூடாது, குறை சொல்றது மட்டும் நம்ம மத்திய அரசு சொல்லுவோம். பட் மத்திய அரசு என்ன மாதிரியான திட்டங்கள் கொண்டு வந்து மக்களுடைய வாழ்வை மேம்படுத்துறதுக்கு செய்யறாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த இடத்துல நம்ம TRB ராஜாவை கேட்கணும், இந்த ஸ்கீம்ல உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பங்கு ஏதாச்சும் இருக்கா? இதை கொண்டு வந்தது மத்திய அரசு, இங்க நீங்க ஏன் வந்து ஸ்டாலினுக்கு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு இருக்கீங்க? அதுவும் அவருடைய ஸ்ட்ராட்டஜிக் லீடர்ஷிப்பை பத்தி பேசுறாரு. நம்ம பேச வேண்டிய லீடர்ஷிப் யாரை பத்தினா மோடிஜி பத்தி. யாருக்கும் எந்த பாரபட்சமும் இல்லாம எல்லோருக்கும் சரியான நேரத்துல எல்லா இன்வெஸ்ட்மெண்ட்டும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இதை பொதுமக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு திமுகக்கு மனசு கிடையாது. இந்த மாதிரி லேபிள் ஒட்டுறது, ஸ்டிக்கர் ஒட்டுறது, சயின்டிஃபிக் ஊழல் பண்றது தான் வந்து திமுக குறியா இருக்கும் அப்படிங்கிறது தான் விஷயம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.